ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன முதல்ல அதான் புதிய ஆட்சிங்கிறது வார்த்தையில் என்ன கேட்கறது ஆட்சி மாற்றம் அப்படிங்கறது பொருள் என்ன புதிய அப்படிங்கறது விளக்கம் என்ன புதிய ஆட்சி அப்படி என்ன புதிய ஆட்சி அந்த ஆட்சியில் ஊழல் லஞ்சம் இருக்குமா இருக்காது கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை இருக்குமா இருக்காது அந்த ஆட்சியில் இந்த மாதிரி இந்த சாராய கடைகள் இருக்குமா இல்லை மூடப்படுமா அந்த ஆட்சியில் ஆறு மணல் அள்ளப்படுமா மலைகள் மணலாக நொறுக்கி கோரியா வெட்டி ஏற்றப்படுமா இல்லை தடுக்கப்படுமா நிலத்தின் வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுமா இல்லை பாதுகாக்கப்படுமா என்ன செய்யப்படும் கல்வியின் தரம் அப்படியே உயர்ந்துருமா தனியார் முதலாளிகளுக்கு இணையான தரத்தில் அரசு குடிகளுக்கு கல்வியை கொடுத்துருமா தனியார் மருத்துவமனை அப்போலோ ராமச்சந்திரா எம்ஜி ராமச்சந்திரா அல்லது காவிரிக்கு இணையான மருத்துவத்தை தாத்தா பேரில் எம்ஜி இருந்து ஓமந்தூரார் பேரில் இருக்க அரசு மருத்துவமனையில் தரத்தை உயர்த்திடுமா என்ன என்ன நடந்துடும் புதிய ஆட்சினா என்ன ஆட்சி பசி இல்லாத மக்கள் உறங்க போவாங்களா என்ன நடந்துரும்னு சொல்லுங்க புதிய ஆட்சி இதுவரை இருந்ததுலேருந்து புதுசு என்ன புதுசு சாலை சரியாக போட்டுருவீங்க தடையிட்ட மின்சாரம் கொடுத்துருவீங்க போக்குவரத்து சரியாயிரும் என்ன இங்கே வந்து பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ்ஸு பாசு நீங்கள் வந்து ஆண்களுக்கு இலவச பஸ்ஸு பாசு மொத்தமாக பஸ்ஸை சும்மா ஓட்டுவீங்க கண்டக்டர் காசு டிரைவர் காசு யார் எங்க சொத்தை விட்டுருந்து கொடுப்பீங்களா இருந்து எடுத்து கொடுப்பீங்களா இதுல என்ன இதெல்லாம் இது ஒரு ஆட்சி இது ஒரு ஆட்சி மாற்றம் இதுல என்ன ஆட்சி மாறி என்ன புது போன தடவை விரதா இருந்தார் ஐயா எடப்பாடி ஐயா இப்ப இந்த தடவை இருக்கிற திருப்பி ஆளை மாத்தி மாத்தி உட்கார வைப்பீங்க ஆட்சி முறை மாறுமா ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையமான நிர்வாகம் வருமா அதான கேள்விங்க பசி பஞ்சமில்லாத ஒரு நாடா இதை படைப்பீங்களா பாலுக்கலாத குழந்தை வேலைக்கு அலையாத இளைஞன் கல்விக்கு வேங்காத மாணவன் இதுதான் என் கனவு இந்தியான அடிமை இந்தியாவில் இந்த முழக்கத்தை முன் வச்சான் பகத்சிங் விடுதலை பெற்று எண்பது ஆண்டுகள் தொற்றுச்சு இன்னும் இந்த முழக்கம் அப்படியேதான் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறாங்க பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பச்சையோடு படுக்கச்சு கொடுமையை தொடக்க வழி இல்லை தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்க அதே குடிக்க வச்சு அதே தாலி அவங்களே இருப்பாங்க இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை இதெல்லாம் ஒரு ஆட்சி போய்கிட்டே இருக்கும்போது பேருந்து சக்கரம் கலண்டு ஓடும் இந்த பஸ் ஓசியா ஓனன்னா இல்லாத காயிலாங்கலையில் ஓடக்கூடிய பழைய பஸ்ஸு கட்டி ஓட்டிக்கிட்டு பண்ற பாடு ரேஷன் அரிசி போடுறீங்க இலவசம் எந்த அமைச்சர் வீட்டில் அதை வாங்கி சமைப்பீங்க எந்த சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் அது மாமன்ற உறுப்பினர் வீட்டில் சமைப்பீங்க தரம் இருக்க ஒரே நெல் ஒரே அரிசி கடைக்கு விற்பனைக்கு போகும்போது தரமா இருக்கு அதே நெல் அதே அரிசி மக்களுக்கு சேவைக்கு மக்கள் விநியோகத்துக்கு வரும்போது நாத்தம் அடிக்குது இடையில என்ன நடக்குது ஒரு மாறுதல் சொல்லுங்க ஆட்சி மாறும் புதிய புத்தம் புதுசுன சாலையெல்லாம் சவக்குழியா இருக்கு அருமையான சாலைகள் தடையற்ற மின்சாரம் ஐயோ மழை நீர் அப்படி விழுந்தவனே எங்க விழுந்ததா இல்லையான்னு தெரியாது உருண்டு ஓடிரும் அப்படியே சிங்கப்பூர் மாதிரி அமெரிக்கா மாதிரி அப்படியே மலேசியா மாதிரி அப்படி ஓடிடும் அப்படியே தான் இருக்கா அந்நிய முதலீட கொண்டு வர எல்லா நாட்டுக்கும் புரியல அங்கிருந்து கொஞ்சம் நிர்வாகத்தை கொண்டு வரக்கூடாதா சிங்கப்பூர்லாம் இப்படி தான் இருக்கா இப்படி தான் மலேசியா சிங் மத்த மற்ற நாடுகள்லாம் இருக்கா வெள்ளத்தில் மிதக்குதா சாலையில் நீர் தேங்குதா அறுபது ஆண்டுகளாக ஆண்டு தலைநகரிலே தண்ணி வடிஞ்சோட வாய்க்கால் வெட்டாத நீங்கள் என்ன ஆட்சி மாதிரி என்னாக போகுது சொல்லுங்க தம்பி வெள்ளத்தில் மிதத்து விட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்கறதெல்லாம் ஆட்சி வெள்ள நீர் வடிந்து வெள்ள நீர் தேங்கி மக்களை மிதக்க விடாமல் தடுக்கிறது இருக்கோ வெள்ளம் வடிந்து ஓட எவ்வளவு மழை வெஞ்சாலும் போய் இந்த இடத்துல சேர அதுக்கு வழி தான் ஆட்சி அப்படி ஆட்சி வருமா வருமா அப்புறம் புதிய போடுறீங்க இல்ல அவங்க ஒரே கொள்கையில் இருக்கிற கூட்டத்துக்கு போட்டி எனக்கு யாருமே போட்டி இல்லையா உலகத்தில் ஒரு போட்டி சொல்லுங்க இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு போட்டி சொல்லுங்க என் கோட்பாடுக்கு என் கோட்பாட்டுக்கு சொல்லுங்க சாமிக்கு பேசுவீ வாழுகிற பூமிக்கு பேசுற ஒரு கட்சி சொல்லுங்க நான் மலையை பேசுனா மரத்தை பேசுனா கடலை பேசுனா மணலை பேசுனா தண்ணீரை பேசுனா சிரிக்கிறீ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களே உங்களுக்கு படிப்பறிவு எதுக்கு உங்களுக்கெல்லாம் எதுக்கு பள்ளி கல்வி என்ன அறிவியல்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க புவில்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க எதுக்கு படிக்கிறீங்க மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துடும் பறவை பட்சிகள் வாழ்ந்துடும் ஆனால் அது இல்லாமல் நீங்கள் வாழ முடியுமா இப்போ இந்த அடிப்படை தெரியாதவன் நீ எப்படி இயற்கையின் பரிணாமத்தில் கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனிதன் இத்தனை விலங்குகள் இருக்கு இத்தனை உயிர்கள் இருக்கு ஏதாவது இயற்கைக்கு பேரிடர் இருக்கா இந்த மனுஷ பயலால தான் காரணம் இந்த பேராசை மீனம்பாக்கத்துல விண்ணூர்து நிலை இருக்கிறது தேவை ஐயாயிரம் ஏக்கர்ல பரந்தூர்ல கட்ட போறும்போது பேராசை முதலாளிகளின் லாப தேவை ஏற்கனவே என் தாத்தங்க பேரில் ரெண்டு துறைமும் இருக்கு ஒன்னு தாத்தா காமராஜ் பேர்ல இன்னொரு என் பாட்டை வாகூசி பேர் அது போதும் ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம் கட்ட போறேங்கிறது தேவையில்லை பேராசை கோயம்பேடு பேருந்து நிலையமே எனக்கு போதும் யாரும் நாங்களுக்கு வசதி இல்லைன்னு வீதியில் நின்று போராடில் பேருந்தை மறிச்சு போராடல என் மக்கள் அப்புறம் நானூத்தி பத்து கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு எதுக்கு தூக்கிட்டு போன எதுக்கு தூக்கிட்டு போன பேராசை கமிஷன் ஏதாவது வேற ஏதாவது காரண இருக்கா சொல்றேன் காரணம் இருக்கா சொல்லுங்க ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அப்படி அப்படி வரும் ஐம்பது ஆண்டு கழிச்சு பறந்து போறவங்களுக்கு வசதி செய்யறீங்க பசியோடு கொஞ்சம் யோசிச்சு அதே மாதிரி பறந்து போறவனை பற்றி கவலைப்படுற எட்டு இதுக்கு வேகமா சென்னைக்கு போய் என்ன பார்ப்பேன் சினிமா பார்ப்பேன் பார்ப்பேன் சிந்திச்சது படைக்க போறியா என்ன பண்ண போற ஏதோ ஒன்று மலைய வெட்டி ரோட போட்டுடணும் காடை அழிச்சு ரோட போட்டுருணும் வேகமா போகணும் வீட்டுக்கு போவியா சுடுகாட்டுக்கு போவியா எல்லாத்தையும் போட்டுட்டு அதில் அவங்க தெளிவாக தான் சொல்றாங்க எங்களுக்கு எனக்கு யாரும் போட்டி எனக்கு போட்டி இருக்கா என் கருத்துக்கு இருக்கா ஒருத்தர் இருமொழி கொள்கை பாரு ஒருத்தருக்கு கொள்கைனாவே என்னன்னு தெரியாது நான் ஒரே மொழி கொள்கை தமிழ் என் உயிர் மொழி கொள்கை தமிழ்னு எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எங்கள் மொழி தமிழில் கற்போம் எங்கள் இனம் வாழ இந்த கோட்பாடு யாராவது சொல்லுவாங்களா அவர்கள் திராவிடர்கள் என்கிறார்கள் நாங்கள் தமிழர்கள் என்கிறோம் அப்போ அவர்களுக்குள்ளதான் போட்டி அவர்கள் ஊழல் லஞ்சம் நாங்கள் உண்மை நேர்மைங்கிறோம் அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்கறாங்க நாங்கள் வாக்கை விற்கக்கூடாதுங்கிறோம் மதிப்புமிக்க கருவி ஜனநாயகத்தில் மக்களுக்கு இருக்கிற மதிப்புமிக்க வலிமையான உரிமை வாக்குங்கிறோம் அதை விற்கக்கூடாதுங்கிறோம் என் மக்களை வாக்கை விற்கிற சந்தையா மாத்தினது யாரு இந்த கட்சிகள் ஓட்டுக்கு காசு கொடுக்கற கட்சிகளுக்குள்ள போட்டி அப்பா அவங்க சரியா தானே சொல்றாங்க நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி பதினஞ்சு கோடி இருபது செலவு பண்ணுவாங்க நான் அந்த வட்டி காசை கூட செலவு பண்ண எங்களுக்கு வசதி இல்லை அப்ப வேற நாங்க அந்த போட்டியில் இல்லை தானே ஏதாவது என்னன்னு சொல்றது போட்டியில் போட்டி இல்லை எனக்கு யாருங்க போட்டி இல்லை நினைக்கிறாங்க நினைக்கிறாங்கதான் மக்களுக்குள்ள அந்த ஒரு அறச்சீற்றம் இல்லை அது ஐயா சகாயம் ஏதாவது அடிக்கடி கொடுப்பா அறச்சீற்றம் இல்லை ஒரு சின்னந்து எழுகுறாங்க அது கொஞ்ச நேரம் இருக்குது அப்போ இந்த தேர்தல் நேரத்தில் அப்படி தனியுது அது தனிஞ்சிருது அது ஒரு சின்ன சமரசம் ஆயிடுது சகிப்புத்தன்மையும் வந்துடுது அவங்களுக்கு தெரியாத அந்த தொடர் தான் அடிமை பிறக்கிறான்னு தெரியல அடிமை உணர்வு எங்கே பிறக்குது அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பு அவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க புனிதமான போராளிங்கிறாங்க நபிகள் ஆனால் இங்கே அப்படி இல்லையே அநீதியை கண்டு அச்சம் கொண்டு எதிர்த்து நிற்க துணிவில்லாமல் சமரசம் சகித்துக் கொள்கிறாங்க அது தொடர்ச்சியாக சகித்துக் கொள்ளும் போது அடிமை மனநிலை வந்துருது அதங்க நடக்குது என் மக்களுக்கு ஒன்று இருக்கு என் அன்பு உடன் பிறந்தார்களே என் பேரன்புமிக்க பெற்றோர்களே என் மக்கள்கிட்ட ஒன்று இருக்கு அடர்த்தியான வறுமை இருக்கு ஏழ்மை இருக்கு அது ஒரு குழந்தையை பெறுது அது அறியாமைன்னு ஒரு குழந்தைய பெறுது இந்த அறியாமையும் இந்த வறுமையும் சேர்ந்து ஒரு பிள்ளைய பெறுது தலைமைகளுக்கு முதலீடா இருக்கு நேற்று இங்கே இருந்த இவனை திட்டி பேசுன திட்டி பேசுற என்ன அவன் கொள்கை கோட்பாடு அப்படின்னு இல்லையே இந்த மாறி மாறி போறவங்களுக்கு ஒரே கோட்பாடு தானே சீட்டு அதிகமா இருக்கணும் நோட்டு அதிகமா இருக்கணும் அங்க போவோங்கிறது ஒரு கொள்கை கொள்கைன்னா கொள்கை கொள்ளு மரபு கொள்கை கொள்கை வேற என்ன கொள்கை இருக்கு வேற என்ன கொள்கை இருக்கு திமுகங்கிறீங்க திமுகவும் அதிமுகவும் வெவ்வேறு யாராவது சொல்லுங்க வெவ்வேறு வேற சித்தாந்தம் கொண்டது பாரதிய ஜனதா காங்கிரஸ் வெவ்வேறு கட்சி வெவ்வேறு சித்தாந்தங்கள் வெவ்வேறு கோட்பாடு வெவ்வேறு தத்துவத்தை கொண்ட கட்சி யாராவது சொல்லுங்க இந்த இடத்துல காங்கிரஸ் பிஜேபி மாறுபடுது ஒன்னு அதிமுக திமுக மாறுபடுது ஒண்ணு இப்போ ஆட்சியில் இருக்கிற திமுக இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற திமுக பத்துக்கு மேற்பட்டவர்கள் அதிமுக அமைச்சர்கள் ஆமாவா இல்லையா ஆமாவா இல்லையா ஐயா சேகர் பாபு ஐயா கண்ணப்பன் ஐயா ரகுபதி ஐயா முத்துச்சாமி தம்பி செந்தில் பாலாஜி ஐயா ஏவா வேற நேர் விட்டுனா ஐயா கே கே எஸ் எஸ் சொல்லுங்க முதன்மையான அந்த அமைச்சர்கள் எங்க இருந்தாங்க இங்க இங்க இருந்தாங்க அதிமுக இப்போ இங்க இருக்காங்க நாளைக்கு இங்க இது வரும்னா இங்க வருவாங்க

யார வச்சு எரிவா தீமைக்கு மாற்ற எப்படி தீமை நபிகளாற்ற போய் கேட்கிறாங்க இந்த தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளே நன்மையை வச்சு தான் நன்மை எங்க யாரு நன்மை நெருப்புக்கு எப்படி நெருப்பு எப்படி மாற்றாகும் நெருப்பை நெருப்பு வச்சு எப்படி அணைப்ப ஒரு தண்ணீர் வேணது யாரு திமுக திமுகவுக்கு மாற்ற அதிமுக எந்த வழியில் எப்படி ஒரே ஒரு இடத்துல வந்தா டாஸ்மாக மூடிடுவாரு சொல்லு ஒரு ரூபா கமிஷன் வாங்க பணி அமர்வா பணியிட மாற்றமா பணி உயர்வா அஞ்சு பைசா வாங்க மாட்டார் ஒண்ணு யாராவது யாராவது அவர் வந்தா மலையை காப்பார் காட்டை காப்பார் நீர்வள நேர் எல்லாம் பாதுகாக்கப்படும் அப்படி இருக்கும் ஏதாவது சொல்லுங்க அதிகபட்ச வளர்ச்சி வளர்ச்சி இந்த நாடு கட்டமைக்கிற வளர்ச்சி கடன் வளர்ச்சி அஞ்சு லட்சம் கோடியில் விட்டு போய் பத்து லட்சம் கோடி கடன் வளர்ச்சி வேற வளர்ச்சி தம்பி எல்லாம் படிச்ச பிள்ளைங்க என்ன வளர்ச்சி இருக்கு சும்மா கூட்டணி வச்சு கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா எந்த அடிப்படையில் அணிசேருவீங்க எந்த அடிப்படையில் இது என்ன அரசியல் தேர்தல் வந்தவொடனே யார் எங்க போறது அவர்கள்ட்ட எவ்வளவு பேசுறது இது கேவலம் இதெல்லாம் இந்த பேரம் பேசுறது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அப்படின்னு தான் வருது எல்லாம் அரசியல் மாறுதல் அரசியல் புரட்சி அப்படின்னு தான் வர்றாங்க அப்புறம் அரசியல் பிசினஸ் ஆகுது பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் ஆகுது கடைசியா எங்கே வருது கொச்சையா சொன்னது கடைசியா அப்படியே எவன் அதிக காசு கொடுக்குறானா அவன்கிட்ட போகிறது எவன் அதிக இடம் கொடுக்குறானா அவன்கிட்ட போகிறதுனா அதுக்கு பேரணுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும் இது எங்கே போய் நிறுத்துது அதனால தான் நாங்கள் தமிழ் இன பிள்ளைகள் தன்மான போர் நடத்தும் இனமான மீட்சிக்கு போர் நடத்தும் வெற்றியை தோல்வியை சமமாக கருதுறவன் தான் வீரன் வெற்றி அடைஞ்சா இருப்பேன் தோல்வி அடைஞ்சா போயிருவேங்கிறது கோல நாங்கள் பிறவி வீரர்கள் எங்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்த பயம் எங்களுக்கு எங்கள் பரம்பரைக்கே தெரிஞ்ச மூன்று எழுத்து வீரம் அதனால சண்டை எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டேன் இது எங்கள் பரம்பரை பழகம் அதனால போய் அவரோட கூட்டணி சேரு இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம் சொல்லு கோட்பாடு கொள்கை கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்கன்றே அது நடக்குதா இல்ல நான் கேட்டா பதில் இருக்க சொல் இந்த கேள் உங்க கேள்வி எவ்வளவு தவற சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க இந்த தேர்தலில் யார் யார் மாறி மாறி போறாங்களோ அதை சொல்லுங்க நீங்க நான் என்ன கேக்குறேன் ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னா வெல்ல முடியும்னா தனியா கட்சி இருக்கு ஒண்ணு பேச மாட்டேங்கிறீங்க யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீ அமைப்பு

இப்போ எங்கள் அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா எங்கள் அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா இப்போ எங்கள் கூட்டணியில் இருக்காங்க திமுகவில் மது மூடாமல் திறந்து வச்சிருக்க பெருமகன் யார் அப்போ மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாகிடுச்சா இப்போ மதுவை எவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமாக இருக்கணுமா இல்லையா ஏன் இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு எங்கள் ஐயாவுடைய கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி வலிமைய சத்தா எப்படி அது நிறைவேற்றப்படும் என்ன பேசினாலும் கிடைச்சா இங்கதான் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க கூட்டத்தில் நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை இப்ப எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்ல அது அவர் முடிவு அவங்க நிலைப்பாடு அது இல்லை நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன் இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு நீங்க தம்பி சொல்றீங்க தொடர்ந்து நடக்குது என்பதற்காக ஏற்கணும்னு இருக்கா இல்ல அதை மாற்றணும்னு இருக்கா தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க ஒன்னு புள்ளி ஒன்னு நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க வளர்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள் மகளெலாம் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அறிவிச்சேன் வயசு வரல இருபத்தி நாலு வயசு தான் வருது அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள் அறிமுகம் இல்லாத பிள்ளைகள் அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது வரி கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உயர முடியுதுன்னா இது வளர்ச்சியா இல்லையா இது வெற்றி அங்கீகாரமாக இல்லையா இது வெற்றியா இல்லையா நீங்கள் வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம் தேர்தல் வெற்றின்னா வெற்றினா கஷ்டம் என் கொள்கையை எதிர்த்து தான் இங்க நிறைய கட்சிகள் இருக்க வழியே ஏற்று ஒரு கட்சியும் இல்லை நீங்களே சேர்த்து விடுங்க நீங்க எல்லாருமே பெரியாருங்கிறீங்க மூணு கட்சி நான் எங்கள் இனத்தின் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியாருங்கிறோம் உங்களுக்கு புரியுதா அதே ஐயா பெரியாரே எங்க தாத்தா முத்துராமலிங்க பெரியார் எங்களுக்கு எங்க எங்க அண்ணன் புதுவர் எத்தனை துறை வந்து எங்கள் தாத்தா கியாப்பை விஸ்வநாதர் தமிழ் இனத்தின் பெரியார்ன்னு பேசுறது இருக்கு எங்களுக்கு ஒவ்வொருத்தனும் பெரியார் அப்ப கோட்பாட்டு அளவில் நீங்க மாறு நாங்கள் மாறுபடுறோம் இந்திய துணைக்கண்டத்தில் இந்திய பெருநிலத்தில் எந்த ஒரு இனம் தன்னை திராவிடன் என்று வரையறுத்துக் கொள்ளும் திராவிட பண்பாடு திராவிட நாகரிகம் திராவிட கலாச்சாரம் திராவிட கட்டட கலை என்று எந்த ஒரு இனம் தன்னை வரையறுத்துக் கொள்ளும் தன்னை அடையாளப்படுத்த என்னை ஏன் உலகத்தின் தொல்குடியை மூத்த ஒரு பேரினத்தை என்னை ஏன் என் அடையாளத்தை திராவிட அடையாளமாக மறக்கிற சாதிய இழிவை தொடைத்தெறிய போராடுவதை விட செத்து ஒழிவது மேலானது தொடை போராடுவதை போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதே தான் நாங்கள் நினைக்கிறேன் எங்கள் மேல் சுமத்தப்பட்ட திராவிட இழிவை தொடை தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு நினைக்கிறேன் யார் என்ன எதுக்கு நீ திராவிடங்கிற என் மொழி தமிழ் என் இன அடையாளம் தமிழன் அதில் எதுக்கு நான் மட்டும் திராவிடனா இருக்கணும் தமிழர் என்றால் யார் யார் தமிழர்னு கேட்குறீங்க சரி திராவிடர் என்றால் யார் யார் திராவிடர்னா பதில் சொல்லுங்கள் நான் யார் யார் தமிழர்னு சொல்லுங்கள் இல்ல அவரு அவர் தம்பி கேட்டதுக்கு சொல்ல ஒரு ஒரு கத்தரிக்காயே நீங்க விளைய வைக்கணும்னா அதுக்கு எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க ஒரு தக்காளியை விளைய வைக்க எவ்வளவு காலம் கொடுக்குறீங்க விதைய போட்டு வீட்டுக்கு வந்தவொடனே தக்காளி காத்து பூத்து காத்திருக்காது இல்ல ஒரு குறைஞ்சது அறுபது நாள் காத்திருக்கிறீங்க காத்திருக்கீங்க இல்ல அப்ப அந்த அறுபது நாள் கூட காத்திருக்க முடியாத பலனை அனுபவிக்க முடியாது அப்ப நீங்க ஒரு மாறுதலை விரும்புகிறவன் கொஞ்சம் காலங்களை இதுக்கு விலை கொடுத்து தான் தீரணும் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்க நினைக்கிறவன் கொஞ்சம் விலை கொடுக்கணும் உடனே மாறிடும் அப்படின்னா அது இந்த மாற்றத்திற்கு மதிப்பு இருக்குது உங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் மாறுதல் என்பது ஒரு மகத்தானது அது எல்லாருக்கும் விருப்பமாக இருக்குது ஆனால் அது கொஞ்சம் காலம் எடுத்துகிறது அந்த காலம் வரை சகித்து கொள்ளுகிற மனநிலையில் என் மக்கள் இல்லை அது அதனால என்ன ஆயிருதுன்னு இருக்கிறதுல ஏதோ ஈர்க்கிறத வச்சு ஏதோ பண்ணிடுறோம்ப்பா நடந்தால் நல்லது தான் ஆனால் நடக்கணுமே இப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கு அதையும் சேர்த்து மாற்றணும் அது கொஞ்சம் கால எடுக்கும் கால எடுக்கும் நான் இல்லைன்னா என் மக வெல்ற நான் வெள்ளலைன்னா என் மக வந்துட்டு போறேன் என் மக வெள்ளலைன்னு அவ புள்ள வந்துட்டு போறான் ஆனால் என் தா எங்க ஐயா சொல்வாருல தேவர் மகன்ல நான் ஒரு மரம் வைக்கிறப்பூ ஆனா அதுல பழம் யார் சாப்பிடுவா சாப்பிட நான் இருக்க மாட்டேன் ஓ மயம் சாப்பிடுவான் அப்புறம் அவன் புள்ள சாப்பிடுவான் விதை நான் போட்டது இப்ப இந்த விதை யார் போட்டது எனக்கு என் முன்னவன் போட்டான் இப்ப நான் தண்ணி ஊத்தி வளர்க்கிறேன் இந்த மரத்தை என் பிள்ளை எப்படின்னு சாப்பிட்டது என்ன இருக்கு என்ன இருக்கு ஒரு தன்மானத்தோட நிக்கிற பாருங்க ஒரு தமிழன் அங்க போன பத்து சீட்டு கை கட்டின இவங்க போன நே எங்கேயும் நினைச்சதை நேரம் பேச்சிருக்கல இவ்வளவு நேரம் உங்களை சந்திச்சு ஒரு தலைவரை பேச்சலும்